கரூர் நெரிசலில் இறந்தவர்கள் குடும்பத்தினருக்கு விஜய் ஆறுதல் கூறி ரூபாய் ஒன்று புள்ளி எட்டு ஐந்து கோடி நிதியுதவி. உங்கள் குடும்பத்தில் நானும் ஒருவன் என உருக்கம். கரூர் நெரிசல் சம்பவத்தில் இறந்தவர்கள் குடும்பத்தினருக்கு நேரில் ஆறுதல் கூறிய டிவிகே தலைவர் விஜய் அவர்களது குடும்பத்திற்கு ரூபாய் ஒன்று புள்ளி எட்டு ஐந்து கோடி நிதி உதவியை வழங்கினார். மேலும் உங்கள் குடும்பத்தில் நானும் ஒருவன் என்று உருக்கமாக கூறினார். டிவிகே தலைவர் விஜய் மக்களை சந்திப்பதற்காக சனிக்கிழமை தோறும் பிரச்சார பயணத்தை தொடங்கினார். தொகுதி வாரியாக நடந்து வந்த இந்த பிரச்சார பயணம் கரூரில் கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி நடந்தது. அப்போது ஏற்பட்ட சிக்கலில் சிக்கி நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்தனர். நாடு முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்திய இந்த சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரிடம் விஜய் வீடியோ காலில் பேசி ஆறுதல் தெரிவித்ததுடன் டிவிகே சார்பில் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் தலா ரூபாய் இருபது லட்சம் நிதியுதவி அவரவர் வங்கிக் கணக்கில் செலுத்தப்பட்டது. உயிரிழந்தோரின் குடும்பத்தினரை விஜய் நேரில் சந்திப்பதற்காக கரூரில் உள்ள ஏதாவது ஒரு திருமண மண்டபத்தை ஏற்பாடு செய்தபோது பல்வேறு சிக்கல்கள் உருவாகின. திருச்சியிலும் மண்டபம் கிடைப்பதில் சிக்கல் ஏற்பட்டது. இதனால் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை சென்னைக்கு வரவழைத்து ஆறுதல் தெரிவிக்க நடிகர் விஜய் முடிவு செய்திருந்தார். அதன்படி மாமல்லபுரம் பூஞ்சேரியில் உள்ள நான்கு நட்சத்திர ஹோட்டலில் இருபத்தி ஏழாம் தேதி நிகழ்ச்சி நடத்த முடிவு செய்யப்பட்டு அதற்கான ஏற்பாடுகளை விஜய் உத்தரவின் பேரில் பொதுச் செயலாளர் புஸ்லி ஆனந்த் செய்தார். பாதிக்கப்பட்ட முப்பத்தி ஏழு குடும்பத்தினரில் முப்பத்தி மூன்று குடும்பத்தினர் ஆறு சிறப்பு பஸ்கள் மூலம் நேற்று முன்தினம் இரவு மாமல்லபுரத்திற்கு அழைத்து வரப்பட்டனர். நான்கு குடும்பத்தினர் மட்டும் வீட்டில் பூஜை வைத்திருப்பதாக கூறி வரவில்லை. நேற்று முன்தினம் மதியம் ஒரு மணிக்கு மாமல்லபுரம் அழைத்து வரப்பட்ட இவர்கள் அந்த நட்சத்திர ஹோட்டலில் உள்ள அறைகளில் தங்க வைக்கப்பட்டனர். அங்கு உணவு உள்ளிட்ட அனைத்து வசதிகளும் செய்து கொடுக்கப்பட்டது. எட்டு மணிக்கு பனையூர் பங்களாவிலிருந்து புறப்பட்டு கார் மூலம் மாமல்லபுரம் நட்சத்திர ஹோட்டலுக்கு விஜய் வந்தார். அந்த சொகுசு விடுதியின் பிரம்மாண்ட அரங்கில் பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சார்ந்தவர்கள் அமர வைக்கப்பட்டிருந்தனர். ஒவ்வொரு குடும்பங்களிலிருந்தும் பத்து முதல் பதிமூன்று பேர் வரை வந்திருந்தனர். அந்த அரங்கில் உயிரிழந்தோரின் உருவப்படங்கள் வைக்கப்பட்டிருந்தன. காலை பத்து மணிக்கு அங்கு வந்த விஜய் உயிரிழந்தோரின் உருவப்படத்திற்கு மெழுகுவர்த்தி ஏற்றி அஞ்சலி செலுத்தினார். தொடர்ந்து குடும்பத்தினர் அஞ்சலி செலுத்தினர். இதன் பின்பு தனி அறைக்கு சென்ற விஜய் ஒவ்வொரு குடும்பத்தினரையும் அவரது அறைக்கு வரவழைத்து தனித்தனியாக சந்தித்து தழுதழுத்த குரலில் உருக்கமாக பேசி ஆறுதல் கூறினார். அப்போது விஜய் கண் கலங்கினார். ஒவ்வொரு குடும்பத்தினரிடமும் சுமார் பதினைந்து முதல் இருபது நிமிடங்கள் வரை பேசினார். விஜய் அவர்கள் ஒவ்வொரு குடும்பத்தினரிடம் பேசும் போதும், என் மீது உங்களுக்கு கோபமா? என்னை மன்னித்து விடுங்கள். இந்த துயர சம்பவம் எனது இதயத்தை நொறுக்கிவிட்டது. நான் உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக இருப்பேன். எப்போது வேண்டுமென்றாலும் எந்த உதவி தேவை என்றாலும் என்னை தொடர்பு கொள்ளலாம்.
நான் உங்களை கரூர் மாவட்டத்திற்கு வந்து சந்தித்து ஆறுதல் கூற வேண்டும் என்றுதான் திட்டமிட்டிருந்தேன். அதற்கான முயற்சியில் டிவிகே நிர்வாகிகள் ஈடுபட்டனர். ஆனால் அதற்கு பலன் கிடைக்கவில்லை. மீண்டும் நான் கரூர் வருவேன். அப்போது உங்கள் வீட்டில் வந்து சந்திப்பேன். உங்களுக்கு உறுதுணையாகவும் பக்கபலமாகவும் இருப்பேன் என உறுதியளிக்கின்றேன் என்று கூறினார். இதை கேட்டு பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் கண்ணீர் வடித்தபடி நெகிழ்ச்சியடைந்தனர். பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் விஜயிடம், நீங்கள் கலங்காதீர்கள், தைரியமாக இருங்கள், துவண்டு போகாமல் மீண்டும் கட்சி பணியில் கவனம் செலுத்துங்கள். நீங்கள் தான் அடுத்த முதலமைச்சராக வர வேண்டும் என்பதுதான் இறந்தவர்களின் ஆசையாக இருந்தது என்று கூறினர். சிலர் விஜயிடம் கரூர் மாவட்டத்தில் உள்ள ஏதேனும் ஒரு தொகுதியில் நீங்கள் போட்டியிட வேண்டும் என தங்கள் விருப்பத்தை வெளிப்படுத்தினர். ஒவ்வொரு குடும்பத்தினரிடமும் ஆறுதல் கூறிய பின்பு குடும்ப தலைவர்களின் பெயரில் ரூபாய் ஐந்து லட்சம் மதிப்புள்ள காப்பீட்டு தொகைக்கான சான்றிதழை விஜய் வழங்கினார். அதன்படி மொத்தம் முப்பத்தி ஏழு குடும்பத்தினரின் பெயரில் ஒரு கோடியே எண்பத்தி ஐந்து லட்சம் காப்பீட்டு சான்றிதழ்களை விஜய் வழங்கினார். நேற்று பங்கேற்க முடியாதவர்களின் குடும்பத்தினருக்கும் இந்த காப்பீட்டு சான்றிதழ்களை வழங்க டிவிகே நிர்வாகிகளுக்கு விஜய் உத்தரவிட்டுள்ளார். மேலும் ஒரு குடும்பத்தில் எத்தனை உறுப்பினர்கள் இருக்கின்றார்களோ அவர்கள் அனைவருக்கும் தலா ரூபாய் ஐந்து லட்சத்திற்கான மருத்துவ காப்பீடு வழங்கப்படும் என பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரிடம் விஜய் தெரிவித்தார். இந்த மருத்துவ காப்பீடு இன்சூரன்ஸ் நிறுவனம் மூலம் நேரடியாக வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதை தவிர பாதிக்கப்பட்ட குடும்ப உறுப்பினர்களின் படிப்பு செலவை ஏற்றுக்கொள்வதாகவும் படித்து முடித்தவர்களுக்கு அவர்களின் தகுதிக்கேற்ப தனியார் நிறுவனங்களின் வேலை பெற்றுத் தருவதாகவும் உத்தரவாதம் அளிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இதற்காக பட்டப்படிப்பு முடித்தவர்களிடமிருந்து அவர்களின் கல்விச் சான்றிதழ்கள் மற்றும் பயோடேட்டா போன்றவை பெறப்பட்டன. காலை பத்து மணிக்கு தொடங்கிய இந்த நிகழ்ச்சி மாலை ஆறு மணிக்கு நிறைவு பெற்றது. இதன் பின்பு பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் அதே சிறப்பு பஸ்கள் மூலம் கரூர் அழைத்துச் செல்லப்பட்டனர்.